Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வந்து தனி அணியாக, வேலுமணி தனி அணியாக பிரிகிற ஒரு சூழ்நிலை, எம்பியாக பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஓபிஎஸ் ஜெயிச்சாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி தரோம், ஆனால் நீங்கள் பிஜேபி கட்சிக்கு மாறணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்க்கு வந்து அழுத்தம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் எம்பியாவே இருந்துட்டு போயிடுறேன்ற மாதிரி சொல்லிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து கட்சியை கைப்பற்றுறதுக்கு முயன்றிட்டார்னா எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக ஓபிஎஸ்ட பெரிய லெவலில் மனஸ்தாபம் இருந்தாலுமே கை கோர்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. அதாவது வேலுமணி எதிர்க்கிறதுக்கு ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா எடப்பாடியே கை கோக்குற ஒரு சூழ்நிலை உண்டாகும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் ஏற்றுக்குவார் எடப்பாடி பழனிசாமியை. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா விரைவில் இந்த வருஷத்துக்குள்ளே வந்துருன்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நினைக்க ஆரம்பிச்சார், நம்ம ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிடக்கூடாது. அதுக்கப்புறம் கூட ஓபிஎஸ்ட்டை துணை பொதுச்செயலாளர் பதவி தரோம் வாங்க வாங்கலாம் கூப்பிட்டு இருந்தார். ஏன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை விட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆளுமை இல்லை. ஸோ சசிகலா கூட இல்லை. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பதவியில் இருந்ததில்லை. ஓபிஎஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உதயகுமாரை போட்டால் உதயகுமார் பெரிய லெவலில் சொதப்பி விட்டார். ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையோட கை கொக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.